Kannalam.com நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மரியா, உங்க கூட பேசிட்டு இருக்கேன். நம்ம சேனல்ல தொடர்ந்து நாம கல்யாணம் அப்படிங்கிற ஒரு லைஃபோட பெரிய ஈவெண்ட்ல என்ட்ராக போற எல்லா ஆணுக்கும் பெண்ணுக்கும் தேவையான டிப்ஸ் எல்லாத்தையுமே வீடியோஸாக போஸ்ட் பண்ணிக்கிட்டு வரோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம போயிட்டு Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்க நம்ம வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். சரி, இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போ இருக்கிற பசங்க ஜென்யூனா அவங்க கல்யாணம் பண்ணிக்க போற அவங்க ஃபியூச்சர் ஒய்ஃப் கிட்ட எதிர்பார்க்குற 10 qualities 2025 updated list தான் நான் கொண்டு வந்திருக்கேன். சரி, இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு இந்த 2025 காலகட்டத்தில் கலர், ஹைட், வெயிட், அவங்களோட மற்ற விஷயங்கள், ஃபிசிக்கல் அப்பியரன்சஸ் பார்க்கறது, அதை பார்த்து பொண்ணு இவங்க தான் அப்படின்னு டிசைட் பண்ணுறது, அது அந்த காலம் எல்லாமே மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பசங்க பொண்ணுங்க கிட்ட எதிர்பார்க்குற குவாலிட்டிஸுமே மாறி இருக்கு. சரி, அப்படி என்னதான் அவங்க குவாலிட்டிஸை மாற்றி யோசிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோல பார்த்துடலாம். இதுல நாம ஃபர்ஸ்டா பார்க்க போற குவாலிட்டி என்ன அப்படின்னா Understanding நேச்சர். இதுதான் பசங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விஷயம். கொஞ்சம் அவன் டெக்ஸ்ட் பண்றதுக்கு லேட் ஆனாலே, என்னாச்சு, நீ முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, இப்பெல்லாம் எனக்கு முன்ன மாதிரி நீ டைம் ஸ்பெண்ட் பண்றதே இல்லை, எனக்கு நீ ப்ராப்பரா டக்குன்னு மெசேஜ் பண்றதே இல்லை, இப்படியெல்லாம் அவனுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்காம, என்னாச்சு, உடம்பு சரியில்லையா, இல்லை மைண்ட் அப்செட்டா, வேலையில உனக்கு ஏதாவது டென்ஷனா, அந்த மாதிரி அவனை கேரிங்கா அவனுக்குள்ள என்ன இருக்கு, என்ன ரீசன், ஏன் அப்செட்டா இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ட்ரை பண்ற பொண்ணுங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப ரேர் தான். ஆனா அது ஒரு சூப்பரான குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இதுதான் பசங்க பொண்ணுங்க கிட்ட ரொம்ப விரும்பி எதிர்பார்க்கறாங்க. இந்த Understanding நேச்சர் அப்படின்னா அவன் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கண்ணை மூடிட்டு நம்பணும்னு அவசியம் இல்லை. ஆனா அவனை புரிஞ்சுக்க ட்ரை பண்றதுமே ஒரு ஆர்ட் தான். ஸோ அந்த ஆர்ட்டை அவங்க பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்னு பசங்க விரும்புறாங்க. செகண்டா பசங்க பொண்ணுங்க கிட்ட எதிர்பார்க்கிற குவாலிட்டி இமோஷனல் மெச்சூரிட்டி தாங்க. அதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி, இல்லை நான் உன்னை பிளாக் பண்ணிடுவேன், இதோட நம்ம என் பண்ணிக்கலாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம், நீ ரொம்ப இதுவாக இருக்க, எனக்கும் உனக்கு செட் ஆகாது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இமோஷனல் பிளாக்மெயில்ஸ் பண்ணாம அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ற பொண்ணை தான் பசங்க விரும்புறாங்க. அதாவது ஒரு மெச்சூர் விமனை தான் பசங்க விரும்புறாங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லை ஏதாவது ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத இந்த மெச்சூர் விமன் ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு கில்ட் ட்ரிப் பண்ணி அவங்கள ஒரு கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான டாக்ஸிக் qualities எல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதான் பசங்க விரும்புறாங்க. அதாவது இப்ப இருக்கிற டைம்ல நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபை தான் நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு வரோம். அந்த மாதிரி ஒரு லைஃபை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு கிடைக்க போற விமன், அவங்களுக்கு லைஃப் பார்ட்னரா வரப்போறவங்க இந்த மாதிரி ஒரு மெச்சூர் விமனா இருக்கணும், இமோஷனல் மெச்சூரிட்டியோடு அவங்க இருக்கணும் அப்படிங்கிறத பசங்க விரும்புறாங்க. மூணாவதா பசங்க விரும்புற குவாலிட்டி என்ன அப்படின்னா கான்ஃபிடென்ஸ் அண்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட். அதாவது அவங்களால ஒரு விஷயத்த செய்ய முடியும், அந்த விஷயத்த அவங்க திறம்பட செய்வாங்க அப்படின்னு அவங்கள அவங்களே நம்பணும், அவங்கள அவங்க வேல்யூ பண்ணணும், தனக்குள்ள என்ன ஸ்கில்ஸ் இருக்கு, தன்னால என்னெல்லாம் முடியும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். யாருக்கிட்டையும் தன்னை எந்த நேரத்திலையும் விட்டு கொடுக்க கூடாது. அதாவது அவங்க ஒய்ஃபை அவங்களே விட்டு கொடுக்க கூடாது. அவங்கள முதல்ல அவங்க வேல்யூ பண்ண கத்துக்கணும். இதையெல்லாம் தான் பசங்க பொண்ணுங்க கிட்ட விரும்புறாங்க. ஒரு கான்ஃபிடென்ட்டான செல்ஃப் ரெஸ்பெக்டான பொண்ணு யாருக்கிட்டையும் யாரோட அட்டென்ஷனையும் பெக் பண்ணவே மாட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. அவங்களோட வே ஆஃப் லைஃப், அவங்க வே ஆஃப் ஆட்டிடியூட், அவங்க பண்ற விஷயங்கள், இது எல்லாத்துலேயும். நாலாவதா பசங்க பொண்ணுங்க கிட்ட எதிர்பார்க்குற குவாலிட்டி என்ன அப்படின்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். அதாவது ஏதாவது ஒரு இஷ்யூ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதை ப்ராப்பரா அந்த பையன்கிட்ட கன்வே பண்ணணும், பேசணும், பேசி சால்வ் பண்ண ட்ரை பண்ணணும். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு மைண்ட் கேம்ஸ் விளையாடுறது இல்லை அப்படின்னா எனக்கு என்னென்னலாம் சொல்ல தெரியாது, நீயே கண்டுபிடி, ஏன் உனக்கு தெரியாதா, நீ தானே பண்ண, இந்த மாதிரியான ட்ரிக்கர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள இன்னும் இன்னும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆக்காம எல்லா விஷயத்தையும் ப்ராப்பராக பசங்க கிட்ட அவங்க ஓப்பனாக கம்யூனிகேட் பண்ணி அதை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு பசங்க நினைக்கிறாங்க. அஞ்சாவதா பசங்க பொண்ணுங்க கிட்ட விரும்புகிற குவாலிட்டி என்ன அப்படின்னா இண்டிபெண்டா இருக்கிறது. அதாவது அவங்களுக்கான விஷயங்களை அவங்களே பண்ணிக்கிறது. எப்பவுமே சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அடுத்தவங்கள, ஹஸ்பண்டை, அவங்க அம்மா அப்பாவை, யாரையோ ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இல்லாம அவங்களுக்கான விஷயங்களை அவங்க பண்ணிக்கிறது, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கிறது, அதை செஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யறது, அவங்க கெரியரை பத்தின ஒரு கிளாரிட்டி வச்சுக்கிறது, இது எல்லாமே பசங்க பொண்ணுங்க கிட்ட எதிர்பார்க்கறாங்க. அவங்கள அவங்க கேர் பண்ணிக்கிறது, அவங்களுக்காக அவங்க நிக்கிறது, இது எல்லாமே பொண்ணுங்க கிட்ட பசங்களுக்கு இருக்கிற பெரிய அட்ராக்ஷன். ஆறாவதா பசங்க பொண்ணுங்க கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம் லாயல்ட்டி அண்ட் ட்ரஸ்ட்வர்தினஸ்.
அதாவது அவங்கள அவங்க மொத்தமா நம்பணும். அதாவது தன்னோட பார்ட்னர், தன்னோட துணை அப்படிங்கிற அந்த ஆணை அவங்க மொத்தமா நம்பணும். அந்த ஆணை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க கூடாது. என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை அவங்களுக்குள்ள பேசி சால்வ் பண்ணிக்கணும். சண்டையே வந்தாலும் கோவமே இருந்தாலும் அதை தனியா பேசி சால்வ் பண்ணிக்கணும். மற்றவங்க கிட்ட எக்காரணத்தை கொண்டும் தன்னோட கணவரை அவங்க விட்டு கொடுக்கவே விட்டு கொடுக்க கூடாது. யார்கிட்டையும் அவங்களோட வேர்த்தை அவங்க காசிப் பேசியோ எது பண்ணியுமே அவங்க டீக்ரேட் பண்ணவே கூடாது. இதையெல்லாம் தான் பசங்க பொண்ணுங்க கிட்ட விரும்புறாங்க. ஏழாவதா பசங்க பொண்ணுங்க கிட்ட விரும்புற குவாலிட்டி என்ன அப்படின்னா க்ரோத் மைண்ட் செட். அதாவது ஃபியூச்சரை பத்தின ஒரு கிளாரிட்டி, நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம், லைஃப்ல எப்படி க்ரோ ஆக போறோம், தன்னை எப்படி அவங்க மேம்படுத்திக்க போறாங்க, கூடவே ஹஸ்பண்ட் அண்ட் ஃபேமிலியை எப்படி அவங்க முன்னுக்கு கொண்டு வர போறாங்க, இந்த மாதிரியான ஃபார்வர்ட் திங்கிங், க்ரோத்தை பத்தின திங்கிங் இருக்கிற மைண்ட் செட் இருக்கிற பொண்ணுங்களை பசங்க ரொம்ப விரும்புறாங்க. எட்டாவதா பசங்க பொண்ணுங்க கிட்ட விரும்புற குவாலிட்டி என்ன அப்படின்னா ரெஸ்பெக்டிங் பவுண்டரிஸ். அதாவது உனக்கான விஷயங்கள் உனக்கு இருக்கும், அதை நான் புரிஞ்சுக்கிறேன். எனக்கான விஷயங்கள் எனக்கு இருக்கும், அதை நான் புரிஞ்சுக்கிறேன். அதுக்காக நீ என்னை எதுவுமே கேட்கக்கூடாது, நானும் உன்னை எதுவுமே கேட்கக்கூடாதுன்ற அந்த கான்செப்டும் ரிலேஷன்ஷிப்ல, எஸ்பெஷலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள ஒர்க்கே ஆகாது. இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு சின்ன ப்ரைவசி, அவங்களுக்கான ஒரு சின்ன ஸ்பேஸ் அப்படிங்கிறத பொண்ணுங்க பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத பசங்க விரும்புறாங்க. அடுத்தது ஒன்பதாவதா பசங்க பொண்ணுங்க கிட்ட விரும்புற குவாலிட்டி என்ன அப்படின்னா sense of humour and positivity. அதாவது நிறைய ஜோக்ஸ் ஷேர் பண்ணணும், அவங்களுக்கு பிடிச்ச மீம்ஸை ஷேர் பண்ணணும், நிறைய விஷயங்கள் பேசணும், சிரிக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பி டைமை அவங்க டுகெதர் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க பார்ட்னர் கிட்ட அவங்க எல்லா விதமான விஷயங்களையும் ஷேர் பண்ணணும், அவங்களுக்கான டைமை அவங்க ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க பார்ட்னர் கூட ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லணும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறத பசங்க பொண்ணுங்க கிட்ட எதிர்பார்க்குறாங்க. பத்தாவதா பசங்க பொண்ணுங்க கிட்ட விரும்புகிற குவாலிட்டி என்ன அப்படின்னா பீயிங் ரியல். அதாவது மற்றவங்களுக்காக நான் ஒரு ஃபேஸ் காட்டுவேன், நான் சோஷியல் மீடியாவில் ஒரு மாதிரி இருப்பேன், ஃபேமிலியில் ஒரு மாதிரி இருப்பேன், அவங்களுக்காக நான் இப்படி ஆக்ட் பண்ணுவேன், இவங்களுக்காக இப்படி இருப்பேன், இவங்களுக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும், அவங்களுக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும், அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அவங்க அவங்களா இருக்கிற அந்த ரியலான ஒரு விமனை பசங்க ரொம்பவே விரும்புகிறாங்க. அதாவது அவங்க கிட்ட ஃபேக் ஆக்டிங் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை ஓப்பனாக பேசுவாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை ஓப்பனாக சொல்லிடுவாங்க.
இந்த அளவுக்கு அவங்க அவங்களா இருக்கிற விஷயங்கள் பசங்களுக்கு பொண்ணுங்க கிட்ட அட்ராக்ஷன் தான். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்ல புதுசா கல்யாணம் ஆக போற ஆண் பெண் யார் இருந்தாலும் இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை அவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணிடுங்க. நீங்களும் மறக்காம லைக் பண்ணிடுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லலாம். நன்றி.